ஏ பிரியா, ஏ பிரியா, இங்க வாடி ஒரு நிமிஷம், நான் சொல்றத கேள்றி.
என்னங்கத்த எப்ப பாரு ஒண்ணு சொல்றேன் ரெண்டு சொல்றேன்னு.
பிரியா, நீ உன்னோட ஆதார் அட்டையெல்லாம் கொடுத்த, உன்னோட அதென்ன பேன் கார்டா பான் கார்டா அதெல்லாம் கொடுத்து அத்தா என் பேர்ல கூட லோன் வாங்கி கட்டுங்கன்னு சொன்னேல. நான் போய் அங்க கொடுத்தேன்டி. கொடுத்தேன்னா அவங்க சொல்லிட்டாங்க, இதுலயே அவுட் ஸ்டாண்டிங்கா இருக்கு, இதுல எந்த லோன்மா வரும், அதெல்லாம் வராது, போய் வேற ஆதார் அட்டை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ப்ளீஸ் டி, நீ உங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு நீ கேள்றி, அப்பதான் உங்க அம்மா ஆதார் அட்டையெல்லாம் தருவாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நீ ஏன் ஒரு கடைங்காரி, பத்தா குறைக்கு என்னையும் கடைங்காரி ஆக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டாங்கடி. போடி கேட்டு வாங்கி குடுறி.
நான் தான் எங்க அம்மாட்ட தரக்கூடாதுன்னு சொன்னேன், இதுல என்கிட்டே பேசி வாங்கி தரல. அப்படி இல்ல அத்தை. ஆமா, என்னோட ஆதார் அட்டையை கொடுத்தே ஒரு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயுமா நீங்க வாங்கிட்டீங்க அவ்வளோ லோனு?
நான் என்னடி பண்றது, நானா ஒரு இடத்துல ரெண்டு இடத்துலயா கடை வாங்கி வச்சிருந்தேன். நீ வந்தோடனே அத்தை அந்த பட்டு புடவை நல்லா இருக்குத்த, அவ கட்டியிருக்கா, அது மாதிரி வேணும்னு சொல்லுவ. உடனே நான் போய் கடனை வாங்குவேன், அப்புறம் வாங்கி கொடுப்பேன். அப்புறம் உன் புருஷன் வந்து சொல்லுவான், அம்மா அம்மா எனக்கு அந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் வேணும்னு சொல்லுவியா. எல்லாத்துக்கும் கடனை வாங்கி வாங்கி போட்டேன். அதுல நானாவா போய் லோன் வாங்கினேன்? நீ கையெழுத்து போட போய் தானே லோன் கொடுத்தியா? நீ இப்போ உங்க அம்மாட்ட சொல்லி ஆதார் அட்டை வாங்கி கொடுக்கலேன்னு வச்சுக்க, இந்த பத்து லோனையும் நான் கட்ட மாட்டேன், நீ தான் கட்டணும், உன் தலையில தான் விழுகு. நல்லா யோசிச்சு பாத்துக்கடி.
அடி பாவி மாமியாரு, உன்னை நம்பி கொடுத்ததுக்கு எனக்கு இது வேணும் இன்னமும் வேணும். நாளைக்கு எங்க அம்மாவை கொண்டு வர சொல்றேன்.
ஆமாடி, இவதான் சொல்லியிருப்பான்னு நம்மளுக்கு தெரியும். இவ நம்மட்டே நடிக்கிறா பாரு. உன்னைய மட்டும் இல்லடி, உன் அம்மாவை கோர்த்து விட்டுருக்கே, அடுத்து உன் அக்கா தங்கச்சி உன் சொந்த பந்தம் எல்லாத்தையும் கோர்த்து விட வேண்டிய இந்த லோன்ல கோர்த்து விட்டாதாண்டி எனக்கு தூக்கமே வரும், இல்லைன்னா எனக்கு தூக்கம் வராது. எப்படி சொல்லுவேன் தெரியுமா? நீ கொடுத்தாதான் அந்த லோனை கட்டுவேன், நீ கொடுத்தாதான் அந்த லோனை கட்டுவேனே சொல்லி எல்லா பேத்து காசு வாங்கி ஆட்டையை போட்டு வேண்டியே. பாய்.